அரசாங்க கிளினிக்குகளில் அவசர சிகிச்சை நேரத்தை நீட்டிக்கும் திட்டத்தை சுகாதார அமைச்சு கொண்டிருக்கவில்லை. வெளிநாட்டில் பிறந்த குழந்தைகளின் குடியுரிமை வழக்கில் இணக்கம். பொது விவாதத்தை ரத்து செய்யுங்கள். சரவணன் ஜம்ரி வினோத்துக்கு ஒருமைப்பாட்டு அமைச்சர் அறிவுரை. இடைநிலை பள்ளிகளில் தமிழ் கல்வி தேக்க நிலைக்கு தீர்வு தேவை. சிவசுப்பிரமணியம் வலியுறுத்து. டத்தோஸ்ரீ எம் சரவணன் மற்றும் சமய சொற்பொழிவாளர் Zamri Vinoth சம்பந்தப்பட்டது உள்ளிட்ட அனைத்து மத விவாதங்களையும் தவிர்க்குமாறு தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் டத்தோ ஏரன் அகோ டாகாங் அனைத்து தரப்பினரையும் அறிவுறுத்தியுள்ளார். மத வேறுபாடுகளை மையமாக கொண்ட விவாதங்கள் நாட்டில் பதற்றத்தை தூண்டுவதோடு மதங்களுக்கிடையிலான உறவுகளை பாதிக்கலாம் என்றும் அவர் எச்சரித்தார். ஒற்றுமையை வளர்ப்பதற்கான முயற்சிகளை புறக்கணித்து வேறுபாடுகளை முன்னிலைப்படுத்துவதே ஒரே நோக்கமாக இருந்தால் மதம் தொடர்பான விவாதங்களை தொடரக்கூடாது. மத விவாதங்கள் உண்மையில் சமூகத்திற்குள் உள்ள பன்முகத்தன்மையை குறித்து முழு மரியாதையுடனும் விழிப்புணர்வுடனும் நடத்தப்பட வேண்டும் என அவர் ஓர் அறிக்கையில் தெரிவித்தார். ஒவ்வொருவருக்கும் வெவ்வேறு மதங்கள், நம்பிக்கைகள் இருக்கலாம். என்றாலும் மலேசியர்களை ஒன்றிணைக்கக்கூடிய பொதுவான தன்மைகள் மற்றும் உலகளாவிய மதிப்புகளில் கவனம் செலுத்துவது மிகவும் முக்கியம் என்றார் அவர். எனவே சமூகத்தின் பன்முகத்தன்மையை மதித்து புரிந்துணர்வை மேம்படுத்த அமைச்சால் நிர்வகிக்கப்படும் டைலாக் ஹார்மோனி தளத்தை ஓர் ஊடகமாக பயன்படுத்துவது அனைத்து தரப்பினருக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று ஏரன் கூறினார். தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள், அரசியல்வாதிகள், மத தலைவர்கள், சமூகங்கள் அல்லது தனிநபர்கள் என அனைவரும் ஒற்றுமையை வளர்ப்பதிலும் நாட்டின் நல்வாழ்வை உறுதி செய்வதிலும் தங்கள் பங்கை வகிக்க வேண்டும் என்றார் அவர். மஇகா தேசிய துணைத் தலைவரான சரவணன் காவடி ஏந்துபவர்கள் தொடர்பில் Zamri Vinoth வெளியிட்ட சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தொடர்ந்து அவருடன் மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி ஒரு பொது விவாதத்தை நடத்தவிருப்பதாக அறிவித்துள்ளார். அதனை மலேசிய தமிழ் மொழி மன்றம் ஏற்பாடு செய்யும் என்றும் அவர் தெரிவித்தார்.
ஒரு லொகேஷன், பத்து ஃபெஸ்டிவல்ஸ், நூறுக்கும் அதிகமான பிரபலங்கள், இருநூறுக்கும் அதிகமான பூத்கள், ஆயிரத்திற்கும் அதிகமான போட்டியாளர்கள், ஒரு லட்சம் வாடிக்கையாளர்கள். மலேசிய புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் the largest indoor Deepavali expo என பெயர் பதித்த கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் South East Asia Bollywood Festival and Indian Trade Expo இருபத்தாறு மார்ச்ல இருந்து ஒன்று ஏப்ரல் வரை சுத்ரமால் ஜோபாரு ஜோரில். எதிர்பாராததை எதிர்பாருங்கள், திரண்டு வாருங்கள். Let's create lasting memories.
அரசாங்க கிளினிக்குகளின் செயல்படும் அவசர சிகிச்சை நேரத்தை நீடிக்கும் உடனடி திட்டம் எதனையும் சுகாதார அமைச்சு கொண்டிருக்கவில்லை என மேலவையில் இன்று தெரிவிக்கப்பட்டது. தேர்ந்தெடுக்கப்பட்ட பல மருத்துவமனைகளில் கிளினிக்குகளின் நேரத்தை நீடிக்கும் திட்டம் அமல்படுத்தப்பட்டால் அவசர ஆபத்து துறைகளில் பச்சை மண்டல பகுதிகளில் நெரிசல் பிரச்சினைக்கு இன்னும் தீர்வு காணப்படவில்லை என சுகாதாரத்துறை துணை அமைச்சர் லுக்கானிஸ்மான் ஆவாங் சவுனி தெரிவித்தார்.
கிளினிக்குகளில் அவசர துறைகளில் பச்சை மண்டலங்களில் நெரிசலை தீர்ப்பதற்கு பொருத்தமான நடவடிக்கைகளை தாங்கள் இன்னும் ஆராய்ந்து வருவதாக இன்று மேலவையில் கேள்வி நேரத்தில் பதிலளித்த போது அவர் கூறினார். அரசாங்க மருத்துவமனைகளில் அவசர சிகிச்சை பிரிவு நேரம் நீடிக்கப்படுவதால் ஏற்படும் நெரிசல் பாதிப்பு குறித்து டாக்டர் லிங்கேஸ்வரன் கேட்ட துணை கேள்விக்கு லுக்கானிஸ்மான் பதிலளித்தார். நாடு முழுவதும் அரசாங்க மருத்துவமனைகளில் பசுமை மண்டலங்களில் நெரிசலை குறைக்க இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டில் அவசர நேரங்கள் நீடிக்கப்பட்டது. மேலும் மருத்துவமனைகளில் அவசர சிகிச்சை பிரிவில் நெரிசலை குறைப்பதற்கு சுகாதார அமைச்சிடம் எந்த திட்டமும் இல்லை என்றும் அவர் தெரிவித்தார். வெளிநாட்டில் பிறந்த தங்களது பிள்ளைகளின் குடியுரிமை தொடர்பில் ஆறு மலேசிய தாய்மார்களும் பொதுமக்கள் சிலரும் செய்திருந்த மேல்முறையீடு கூட்டரசு நீதிமன்றத்தில் எதிர்க்கப்படாமலேயே தீர்க்கப்பட்டுள்ளது. மேல்முறையீடு செய்தவர்களுக்கும் அரசாங்கத்துக்கும் இடையில் காணப்பட்ட இணக்கத்தின் நிபந்தனைகளை தான்ஸ்ரீ நளினி பத்மநாதன் உட்பட கூட்டரசு நீதிமன்றத்தின் ஐந்து நீதிபதிகள் அடங்கிய குழு அங்கீகரித்தது. நீதிபதிகள் குழுவுக்கு நாட்டின் தலைமை நீதிபதி தெங்கு மைமோன் துவான்மா தலைமையேற்றார். நான்காண்டுகளுக்கு முன்பு கோலாலம்பூர் உயர்நீதிமன்றம் அளித்த தீர்ப்பையே நிலைநிறுத்த தனது கட்சிக்காரர்கள் ஒப்புக்கொண்டு மேல்முறையீட்டை மீட்டுக் கொண்டதாக அவர்களின் வழக்கறிஞர் குருடியால் சிங் நிஜார் நீதிமன்றத்திடம் தெரிவித்தார். அவ்வகையில் கடந்த ஆண்டு கூட்டரசு அரசியலமைப்பு சட்டம் திருத்தப்படுவதற்கு முன்பாக பிறந்த இன்னமும் பதினெட்டு மற்றும் அதற்கு கீழான வயதுடையவர்களான அந்த குழந்தைகள் கூட்டரசு அரசியலமைப்பு சட்டத்தின் பதினைந்து உட்பிரிவு இரண்டின் கீழ் குடியுரிமைக்கு விண்ணப்பிக்கலாம். அச்சட்ட பிரிவானது தாய் தந்தையரில் குறைந்தது ஒருவர் மலேசிய குடியுரிமை வைத்திருந்தால் இருபத்தோரு வயது கீழ்ப்பட்ட பிள்ளைகளை மலேசிய குடியுரிமை பெற்றவர்களாக பதிவதற்கு அனுமதிக்கிறது. சம்பந்தப்பட்ட தாய்மார்களும் அரசாங்கமும் அவ்வழக்கை நல்ல முறையில் தீர்த்து கொள்ள ஏதுவாக கடந்த டிசம்பர் பத்தாம் தேதி மேல்முறையீடு ஒத்திவைக்கப்பட்டது.
தொடக்க கல்வியை முடித்துக்கொண்டு இடைநிலை பள்ளிக்கு செல்கின்ற தமிழ் மாணவர்கள் தமிழ் மற்றும் தமிழ் இலக்கிய பாடங்களை படிப்பதில் தொடர்ந்து சிக்கலை எதிர்நோக்கி வருவதால் அப்பிரச்சினைக்கு உடனடி தீர்வு காண வேண்டும் என மஇகாவின் தேசிய ஊடகப் பிரிவின் தலைவர் சிவசுப்பிரமணியம் வலியுறுத்தியுள்ளார். இடைநிலை பள்ளிகளில் தமிழ், தமிழ் இலக்கிய பாடங்களில் தேர்ச்சி பெறும் மாணவர்கள்தான் தொடர்ந்து கல்லூரி, பல்கலைக்கழகங்கள் உள்ளிட்ட உயர்கல்வி நிலையங்களில் பட்டப்படிப்பு, பட்ட மேற்படிப்பு, முனைவர் பட்டங்களை மேற்கொள்வதற்கு ஏதுவாக இருக்கும். பதினைந்து மாணவர்கள் இருந்தால் ஒரு தமிழ் ஆசிரியர் நியமிக்கப்பட வேண்டும் என்ற நிலை பொதுவாக இருந்தாலும் பெரும்பாலும் தனி ஆசிரியர் இடைநிலை பள்ளிகளில் நியமிக்கப்படுவதில்லை. ஒரு சில பள்ளிகளில் ஆரம்ப தமிழ் பள்ளிகளில் பணிபுரியும் ஆசிரியர்கள் பகுதி நேரமாக வந்து பாடம் நடத்துகின்றனர். அத்தகைய வாய்ப்பு இல்லாத பள்ளிகளில் தன்னார்வத்தின் அடிப்படையில் சனி ஞாயிறு வார விடுமுறை நாட்களில் பாடம் நடத்தப்படுகிறது என சிவசுப்பிரமணியம் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளார். போக்குவரத்து சிக்கல் உள்ள மாணவர்களுக்கு இந்த நிலை ஒரு தடையாகவும் பின்னடைவாகவும் இருக்கிறது. இன்னும் சில பள்ளிகளில் இடைநிலை பள்ளி ஆசிரியர்களே தாமாக முன்வந்து தன்னார்வ அடிப்படையில் இப்படி வார விடுமுறை நாட்களில் பாடம் நடத்துகின்றனர். மொத்தத்தில் இடைநிலை பள்ளிகளில் தமிழ் கல்வி என்பது ரெண்டும் கெட்டான் நிலையில்தான் இருக்கிறது. அண்மையில் நடைபெற்ற பதினோராவது உலக தமிழாராய்ச்சி மாநாட்டை அதிகாரப்பூர்வமாக தொடங்கி வைத்து உரையாற்றிய பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம், பத்து மாணவர்கள் இருந்தால் கூட இடைநிலை பள்ளிகளில் தமிழ் கல்வி தோய்வு இல்லாமல் நடத்தப்படும் என்று வாக்குறுதி அளித்தார். ஆனால் அதற்கான நடவடிக்கை மடானி ஒற்றுமை அரசாங்கம் இதுவரை மேற்கொண்டதாக தெரியவில்லை. எனவே பள்ளி நாட்களில் பாட நேரத்திலேயே தமிழ், தமிழ் இலக்கிய பாடங்களை பயிற்றுவிப்பதற்கு ஏதுவாக ஒவ்வொரு இடைநிலை பள்ளியிலும் தமிழ் ஆசிரியர் நியமிக்கப்பட வேண்டும் என்பதை மஇகா சார்பில் வலியுறுத்துவதாக மஇகா மத்திய செயலவை உறுப்பினருமான சிவசுப்பிரமணியம் அரசாங்கத்திற்கு கோரிக்கை விடுத்துள்ளார். நெகிரி செம்பிலான் இந்தியர் காற்பந்து குழுக்களுக்கான லீக் காற்பந்து போட்டியை ராசா நாடாளுமன்ற உறுப்பினர் சாக்கி சீன் அதிகாரப்பூர்வமாக தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மீஃபா எனப்படும் மலேசியா இந்தியர் காற்பந்து சங்கத்தின் தலைவர் அன்பா, துணைத் தலைவர் ராஜன் மற்றும் மீஃபாவின் இதர அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். இரண்டாவது முறையாக நடைபெறும் இந்த போட்டி ஏ மற்றும் பி என இரண்டு பிரிவாக நடத்தப்படுவதால் இப்போட்டியில் எட்டு குழுக்கள் பங்கேற்பதற்கு திட்டமிட்டிருந்த போதிலும் இதுவரை மொத்தம் ஏழு குழுக்கள் பங்கேற்றன. லீக் ஆட்டங்கள் இம்மாதம் இருபத்தொன்பதாம் தேதி வரை நடைபெறும். அரையிறுதி ஆட்டங்கள் ஏப்ரல் ஐந்தாம் தேதியும் இறுதியாட்டம் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதியும் நடைபெறும். நெகிரி செம்பிலான் காற்பந்து சங்கத்தின் ஒத்துழைப்போடு திவிஜயா விளையாட்டு மன்றம் இப்போட்டியை ஏற்பாடு செய்துள்ளது.
லீக் முறையிலான இப்போட்டியில் தற்போது ஏ பிரிவில் பூங்காராயா ஏ, நெகிரி இந்தியர் காற்பந்து கிளப், பஹாவ் லெங்கா காற்பந்து குழு மற்றும் ஜெம்போல் ட்ரீம்ஸ் ஆகிய குழுக்கள் இடம்பெற்றுள்ளன. பி பிரிவில் திவிஜயா விளையாட்டு மன்றம், ஆன்சான் எஃப்சி, பூங்காராயா பி ஆகிய குழுக்கள் இடம்பெற்றுள்ளதாக திவிஜயா காற்பந்து கிளப்பின் தலைவரும் நெகிரி காற்பந்து சங்கத்தின் நிர்வாக குழு உறுப்பினருமான காளிதாசன் சின்னையா தெரிவித்தார். இப்போட்டியில் வெற்றியாளர் பட்டத்தை வாகை சூடும் குழுவுக்கு மூவாயிரம் ரிங்கேட் ரொக்கத் தொகை மற்றும் சவால் கிண்ணமும் வழங்கப்படும். இரண்டாவது இடத்தை பெறும் குழுவுக்கு இரண்டாயிரம் ரிங்கேட்டும், மூன்றாவது மற்றும் நான்காவது இடத்தை பெறும் குழுக்களுக்கு தலா ஆயிரம் ரிங்கேட்டும் வழங்கப்படும். இதனிடையே சனிக்கிழமையன்று நடைபெற்ற தொடக்க ஆட்டத்தில் ஜெம்போல் ட்ரீம்ஸ் குழு ஒன்றுக்கு ஆறு என்ற கோல் கணக்கில் பஹாவ்லெங்கா அணியிடம் தோல்வி கண்டது. மற்றொரு ஆட்டத்தில் பூங்காராயா ஏ அணி ஐந்துக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் நெகிரி செம்பிலான் இந்தியர் காற்பந்து குழுவை வீழ்த்தியது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.